கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் ஏசாயா பதினொன்று மூன்று, கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாயிருக்கும். அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும் தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. இந்த உலகத்தை கொஞ்சம் கவனித்து பார்த்தோம்னா, இந்த மக்கள் சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள் பெரும்பாலும் கண்ணில் எதை பார்க்குறாங்களோ அதை தான் சாதிப்பாங்க. அவங்க என்ன கேட்குறாங்களோ அதிலே ரொம்ப உறுதியாக இருந்து அதை குறித்தே பேசிச்சு சாதனையாக நிற்பாங்க. உண்மை யதார்த்தம் என்னங்கிறது ஆராய மாட்டாங்க. ஆனால் கர்த்தருடைய வசனத்தை நம்ம சார்ந்து கொள்வோம். ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னால், நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரிக்கிறார், யதார்த்தத்தின்படி பூமியில் உள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்கிறார். இந்த வசனத்தை நாம் பிடித்துக் கொள்வோம். என் ஆண்டவர் எனக்கு நியாயம் விசாரித்து எனக்கு தீர்ப்பு செய்கிறவர் என்று கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் சார்பில் இருப்பார். ஆமென்.